ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். திங்கட்கிழமை ஆகஸ்ட் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து ஒன்பது காலை பத்து மணி. மீடியம் சகோதரி பாப்பூஜி. கனவுகளுக்கு அப்பால் விழித்தெழுவது என்பது இல்லாததொரு இரவு மற்றும் நிரந்தர துயில் கொள்ளும் காலம் விரைந்து வருவதாக. சரீரத்திலிருந்து விடுபட்டு மாஸ்டர்களின் விண்ணுலக இசையை நோக்கி ஆன்மா பயணித்து கணநேர காட்சியெனினும் அவர்களது தெய்வீக மாட்சிமையை முன்னரே காணும் இத்தகைய மறுமை என்பது விரைந்து வருவதாக. ஆன்மா அடைவதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் இந்த ஆன்ம விடுதலை விரைந்து வருவதாக, மேலும் அதன் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படுவதாக. என் அன்பிற்குரியவரே, உங்களுடனான இந்த தொடர்பு என் இதயத்தின் மீது வலியை போக்கும் தைலத்தை தடவுகிறது. என் மாஸ்டரின் இதயத்தை நோக்கி அது என்னை சுமந்து செல்கிறது. மிகுந்த விழிப்புணர்வுடன் உள்ள அவர் அபஸ்வரத்தின் சாயலற்ற அன்பின் இந்த பாடலை செவி மடுக்கிறார். ஒரு வாழ்க்கையின் இயக்கங்களில் சிக்கியுள்ள நிலையில் இந்த உயர்ந்த திறமையை நல்லிணக்கப்படுத்தி உலகம் அதனால் பலனடையுமாறு செய்யும் பொருட்டு நுணுக்கங்கள் அறிந்த பெரும் கலைஞர்கள் செய்வதை போன்று தன் சக்திகளையும் பல்வேறு வகையான தனது செல்வங்களையும் மாஸ்டர் லாகவமாக கையாள்கிறார். ஆழ்ந்து உணரப்படும் இந்த காத்திருத்தல் மாஸ்டரையும் அவரது பெருந்தன்மை நிறைந்த ஆசிகளையும் வேண்டி அழைக்கிறது. தீவிர ஆர்வம் கொண்டதொரு இதயத்தின் குரல் கேட்கப்படுகிறது. அது வேறுவிதமாக இருக்க இயலாது. விஷயங்களின் இயல்பு அவ்வாறு உள்ளது. இது முன்பே கூறப்பட்டுள்ளது. அன்பு அன்பை பெறுகிறது. இவ்விஷயத்தில் ஏமாற்றம் என்பது இல்லை. தூய்மையான அன்பு ஒரு விலைமதிப்பற்ற ஆபரணமாகும். அது நிரந்தரமான காணிக்கையாகிறது. அதை இழக்க இயலாது. அதில்தான் இரகசியமே அடங்கியுள்ளது. அதன் அழகு மாற்ற இயலாத நிரந்தர தன்மை கொண்டது. அது காலத்தை கடந்து நிற்கிறது. முழுமையான தூய்மையின் அழகு தனது தெய்வீக பொலிவுடன் விளங்குகிறது.